அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம். நான் எழுதிய இதிகாச புராண கதைகள் என்று என்பதிலிருந்து கடவுள் நாமம் காப்பாற்றும் என்ற தலைப்பில் ஒரு புத்தகமாகியிருக்கிறது. அதில் ஒரு சிறுகதை, இதிகாச புராண கதை. பிரம்மனால் சாபம் விலகிய சாம்பன். சந்திரபாகா நதிக்கரையில் நீர் பொங்கிச் சென்று கொண்டிருந்தது. மனிதர்களின் கசடகற்றி கலங்கி கலங்கி கொண்டிருந்தது. தினம் பூக்கும் சூரிய தேவன் தன் வெப்பத்தால் அதை தூய்மையாக்கி கொண்டிருந்தார். அந்த இடத்தின் பெயர் சாம்பபுரம். அது தேவர்களுக்கெல்லாம் தேவன் சூரியன் உறையும் இடம். அதற்கு ஏன் சாம்பபுரம் என்ற பெயர் ஏற்பட்டது? ஜாம்பவதியின் புதல்வன் சாம்பன் ஏன் ரோகம் பிடித்த உடலுடன் அங்கே சூரிய தேவனை பற்றி கொண்டு தவம் இயற்றி கொண்டிருக்கிறார்? தந்தையே மகனுக்கு சாபம் அளிக்க முடியுமா? அதுவும் கொடுவினையாகிய தொழுநோய் பீடிக்கும்படி. சில நிகழ்வுகள் நிகழ வேண்டிய இந்த சாபம் உண்டானது. அவை என்னென்ன நிகழ்வுகள்? விருக்ஷினியின் யாதவ வம்சத்தில் தோன்றிய கிருஷ்ணருக்கு காந்தாரியின் சாபம் ஒன்றிருந்தது. அது குருஷேத்திர போரில் தன் குலத்தை அழித்த கிருஷ்ணரின் யதுகுலமும் அழிந்துபடும் என்பது. நூற்றுக்கணக்கான குழந்தைகளை இழந்த தாய் அல்லவா அவள். அவள் சாபம் பலிக்கும் நேரம் வந்தது. அது கிருஷ்ணரின் மகன் சாம்பனின் தலையில் வந்து விடிந்தது. ஒரு முறை கிருஷ்ணரை காண நாரதர் வந்திருந்தார். நாரதர் வந்தாலே கலகம்தானே. அவர் வரும் நேரம் சாம்பன் அவரை வரவேற்காமல் விளையாட்டில் ஈடுபட்டிருந்தான். கட்டிலங்காளை, பொலிவான தெளிவான தேஜஸான ஆண்மகன். அவனுடைய 10,000 தாய்களின் பேரன்பு தாங்கி பொற்சிலையாக ஜொலித்தான். சாம்பசிவனின் அருளால் அவன் பிறந்தமையாலும் ஜாம்பவதியின் புத்திரன் என்பதாலும் அவனுக்கு சாம்பன் என்றே பெயர் விளங்கலாயிற்று. கர்மவினை தன் வினை முடிக்க நாரதர் மூலம் மாசு மறுவற்ற அவ்விளைஞனை தேர்ந்தெடுத்தது. கடவுளின் மைந்தன் என்றாலும் கர்ம வினைப்பயனை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும் என்ற அமைதியுடன் சென்றுவிட்ட நாரதர் சிறிது காலம் கழித்து தன்னை உரிய மரியாதையுடன் வரவேற்காத சாம்பன் மேல் காழ்ப்புணர்வுடன் கிருஷ்ணரிடம் ஒரு மாயையை உண்டாக்கினார். கிருஷ்ணரின் 10,000 மனைவியரும் ஒரு முறை தடாகத்தில் தங்கள் புத்திரன் சாம்பனுடன் விளையாடி பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாரதர் சாம்பனிடம் தந்தை கிருஷ்ணர் அழைப்பதாக கூற அவன் எழுந்து சென்றுவிட அனைவரும் தடாகத்தில் அவனை தேடுகிறார்கள். ஒவ்வொரு தாயின் மனமும் பரிதவிக்கிறது, எங்கே சாம்பன் மூழ்கி விட்டானோ வென்று. அச்சமயம் நாரதர் கிருஷ்ணரிடம், பாருங்கள், இவர்கள் சாம்பன் இல்லாமல் பரிதவிப்பதை, உங்களை விடவும் அவனிடம் அதிக அன்பு செலுத்துகிறார்கள் என்று கோள் மூட்டவும் கோபத்தில் கிருஷ்ணரும் அவர்களுக்கு புத்திரலோகத்தில் இடமில்லை எனவும் அழிந்து படுவார்கள் எனவும் அவர்களை சிந்தை குலையச் செய்த சாம்பனின் அழகு உருவம் அருவருப்பு கொள்ளும் தோற்றமடையும் என்றும் சாபமிட்டார். தந்தையை காண வந்த சாம்பனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தான் செய்த தவறென்ன? தந்தை அழைப்பதாக கூறியதும் காணத்தானே வந்தோம், ஏன் அவர் இவ்வாறு சாபமிட்டார்?
யதுகுலம் அழிய வேண்டிய இவ்வாறு சாம்பனுக்கும் கிருஷ்ணரின் 10,000 மனைவிகளுக்கும் சாபம் கிடைக்கச் செய்த நாரதர் தன் வினை முடிந்ததென கிளம்பிச் சென்றார். மனம் நொந்து அழுதபடி தனியறையில் தன் ரோகம் பீடித்த உடலுடன் நொந்து போய் கிடந்தான் சாம்பன். யாவரும் வெறுக்கும்படியான நோயை எனக்கு ஏன் தந்தீர்கள் தந்தையே? இதிலிருந்து நான் தப்பும் வழி என்ன? அவன் அவலக்குரல் தந்தையாகிய கிருஷ்ணரை அசைக்கிறது. அல்லும் பகலும் தான் ரசித்த குழந்தைக்கு இப்படி ஒரு சாபமிட நேர்ந்ததே என வருந்துகிறார் கிருஷ்ணரும். பாசத்தால் நெஞ்சம் நோகிறது. நாரதர் தான் இந்த நெய் காரணகர்த்தா என்றும் அவரும் ஒரு கருவியே என்பதையும் புலப்படுத்துகிறார். யார் கண்ணிலும் படாமல் ஒடுங்கி போய் கிடந்த சாம்பன் நாரதர் அடுத்த முறை அரண்மனைக்கு வரும்பொழுது தனக்கு தகுந்த பரிகாரத்தை செய்யும்படி வேண்டுகிறான். மனம் கனிந்த நாரதர் ஒரு சாப விமோசனத்தையும் உபதேசிக்கிறார். மித்திரவனத்தில் பிரம்மனை தியானித்துக் கொண்டிருக்கிறான் சாம்பன். 1000 ஆண்டுகள் கடக்கின்றன. அவன் உள்ளொளி பெருக பெருக பிரம்மனின் கருணை பார்வைப்பட்டு சாம்பனின் நகமும் முகமும் பொன்னாக ஒளிர்கிறது. ஆம், யார் இந்த பிரம்மன்? அவர்தான் தேவர்களுக்கெல்லாம் தேவனான ஆதி தேவனான சூரிய பகவான். பாஸ்கரா, ஆதித்யா, ரவி, திவாகரன், மார்த்தாண்டன், விவஸ்வான் என்றெல்லாம் சொல்லப்படும் சூரிய தேவனே நித்தியமாக அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மும்மூர்த்திகளின் பிரத்யட்ச சொரூபம். உயிர்களை படைப்பதில் பிரம்மனாகவும், காப்பதில் விஷ்ணுவாகவும், அழிப்பதில் சிவனாகவும் முத்தொழிலை புரிந்து வருகிறார். அவர் உதிக்கும் போது உலகம் உயிர்க்கிறது. உயிர்களை உயிர்ப்பதால் அவர் பிரம்மனாகிறார். அவரையே ஆதாரமாகவும் ஆகாரமாகவும் உட்கொண்டு உலகம் உயிர்கிறது. ஆமாம், பிறப்பிறப்பற்ற சூரியன் தவம் செய்வதா? அதுவும் எதை குறித்து? தன் ஆத்மஸ்வரூபமான பிரம்மத்தை பற்றுவது குறித்து நித்திய தவத்தை அவர் சந்திரபாகா நதிக்கரையில் ஏற்றி கொண்டிருக்கிறார். நதி தீரத்தில் ஒளிர்கிறான் பிரம்மனாகிய சூரியன். தன் சாபம் நீங்க அங்கேயே தங்கி தவம் செய்து வருகிறான் சாம்பனும். சந்திரபாகா நதிக்கரை தேஜசாய் ஒளிர்கிறது. கோடி சூரிய பிரகாசத்தோடு கிருஷ்ணகுமாரனின் முன் தோன்றுகிறார் சூரிய பகவான் என்னும் பிரமன். உயிர்களை யாக்கும் அவர் அவன் யாக்கையை தன் பொன்னிற கிரணங்களால் தீண்ட அவனை பீடித்திருந்த கொடிய ரோகம் மறைந்து பொன்னுடல் பெறுகிறான் சாம்பன். நோய் அகன்ற சாம்பன் தன் தந்தை கிருஷ்ணரை அடைந்து பரிபூர்ண இன்பத்துடன் வாழ்ந்து வந்தான். நன்றி.